அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆதி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த ஆதி மாதத்துல சூரிய பகவானவர் கடக ராசியில சஞ்சரிக்கும் போதுல என்னென்ன மாற்றங்கள், அதுவும் இல்லாம தட்சிணாயன காலகட்டத்தின் ஆரம்ப நிலை. தட்சிணாயன காலகட்டம்னா சூரியன் வடகிழக்குல இருந்து தெற்கு நோக்கி பயணிக்கிற நேரம், தென்கிழக்கு நோக்கி பயணிக்கிற நேரம். இந்த தென்கிழக்கு நோக்கி பயணிக்கிற காலத்தை தான் நம்ம தட்சிணாயன காலம் அப்படிங்கிறோம். இந்த காலகட்டத்துல உலக ரீதியா பூமி குளிரணும், அதாவது தெற்க நோக்கி போகுதுனாவே பள்ளத்தை நோக்கி போகுதுன்னு தான் அர்த்தம். அந்த பள்ளத்தை நோக்கி போகும்போதுல உலகம் குளிர்ச்சியை நோக்கியும் இருளை நோக்கியும் செல்கிறது அப்படிங்கிறத கணக்கு வரும். அந்த கணக்கால எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் வரும், 12 ராசிகள்ல எந்தெந்த ராசிகளுக்கு சாதகமான தன்மைகளும் எந்தெந்த ராசிகள்ல பாதகமான தன்மையும். இப்ப இருள்னு சொல்லும் போதே உங்களுக்கே தெரியும், சனி புதன் சுக்கிரன் இவங்கெல்லாம் நல்லா பலமா இருப்பாங்க. சூரியன் சந்திரன், அதே மாதிரி சூரியன் சந்திரன் கூட அமாவாசை சந்திரன் பலமாவாரு. சூரியன் நல்லா, சூரியன் புதன் செவ்வாய் குரு இவங்க 3 பேரும் பாதிக்கிற தன்மையில இருப்பாங்க. இந்த பாதிப்புகள் எந்த மாதிரி இருக்கும், ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பாதிப்புகள் தான். ஆனா சாதகமான நிகழ்வுகள்னு சொல்லப்படுற மகர ராசி, கும்பராசி, துலா ராசி, கன்னி ராசி, மிதுன ராசி, அதே மாதிரி ரிஷப ராசி, இந்த 6 ராசிக்கும் எந்த மாதிரியான உன்னதமான நிலைகளை கொடுக்க போகுது இந்த தட்சிணாயன காலகட்டத்தின் ஆரம்பம். இந்த அடுத்த 6 மாசம் பூராவே தட்சிணாயன காலகட்டம் தான். இந்த தட்சிணாயன காலகட்டத்துல ஆரம்ப காலத்துல யாருக்கெல்லாம் முன்னிலையிலையும் முதன்மை தன்மையும் வகிக்க போகுது அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, ராசியிலே சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா மிக மிக அதிகாரம் கொண்ட மாதமாக இருக்கும். அதிகாரம் கொண்ட மாதம்னா அதாவது எல்லாரையுமே யாரையும் நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. இதுதான் மூல காரணமா இருக்கும். யாரையும் புரிஞ்சுக்க கூடாது, எடுத்தெறிஞ்சு பேசுறது, ரொம்ப ஆணவமா இருக்கிறது. அதாவது நீங்க அப்படி ப்ரொஜெக்ட் ஆவீங்க, நீங்க ஆணவமா இருக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. பட் ஆனா உங்களை பார்ப்பவர்கள் எல்லாம் ஆணவமா இருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு இது இருக்கும். காரணம் என்ன, சூரியன் உஷ்ணம், உங்க உடம்பு பூரா உஷ்ணம் அவ்வளவு இருக்கும், ஹீட் ஆயிரும். இந்த படத்துல கூட சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, மண்டை சூடாகி காது வழியா மூளை வெளியில வந்துருக்கும், அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல ஓடும். காரணம் என்ன, அந்த அளவுக்கு அதிகாரமான ஒரு குணம் ராசியில சூரியன் போறது. ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் கேதுவின் இணைவு உண்மையிலே தப்பு. அந்த பேச்சு, அந்த தலையில இருக்கிற சூடுக்கு தகுந்தாப்புல பேச்சும் யாருக்கும் இறக்கமே இருக்காது. மூஞ்சில அடிச்ச மாதிரி வெட்டி விட்டு பேசிட்டு போயிட்டே இருப்பீங்க. இவங்க என்ன இப்படி நினைப்பாங்க, அவங்க அப்படி நினைப்பாங்க, எதை பத்தியுமே சிந்தனை பண்ண மாட்டீங்க. இப்படிதான் இதான் அப்படின்னு டக்கு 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 டக்குன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிட்டு எதை பத்தியும் கவலைப்படாம உங்களோட சௌக்கியத்தை மட்டுமே இந்த நேரத்துல யோசிப்பீங்க. இன்னும் சொல்ல போனா சுயநலவாதியாக நீங்க இந்த நேரத்துல ரொம்ப அதிகமா இருப்பீங்க. அதே மாதிரி ராசிக்கு 9ஆம் இடத்துல சனியின் வக்ரமுமானது திருமணமானவர்களுக்கு குடும்பத்திலே குழப்பத்தை உருவாக்கிறோம். அப்படின்னா கணவன் வந்து இப்ப நீங்க வந்து பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் கணவர் வந்து அவ நம்மள ரொம்ப கண்ட்ரோல் பண்றா, நம்ம எல்லாத்தையும் தாண்டி வரணும். இந்த சொல்லுவாங்கல்ல, அடக்குமுறையில இருக்கீங்க அப்படின்ட்டு, நீங்க அடக்கணும்னு நினைப்பீங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவி அப்படி நினைப்பீங்க, அடக்கி வைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. சோ யாரையும் கண்ட்ரோல் பண்றதுங்கிறது நம்ம கையில இல்லை. இயல்பான விஷயம் என்ன, அதை யோசிங்க. உங்களோட குணம் இந்த நேரத்துல ரொம்ப வேகமா ஃபோர்ஸா இருக்கும் அப்படிங்கிறது தான். அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாசத்துல திருமணமானவர்கள் பிரிஞ்சிருப்பாங்க, புதுசா கல்யாணமானவங்க திருமணம் ஆனவங்க பிரிஞ்சிருப்பீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சட்ட சிக்கலா இருக்கும். அதாவது இந்த நேரத்துல தான் அவங்களுக்கு ரொம்ப, அதாவது சண்டை போட்டு பிரிஞ்சவங்க, திருமணமாகி கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறவங்க எல்லாம் புரிதலுக்கு உண்டான நேரம். ஆடி மாசம் ஆட்டி படைக்கும் அப்படி இப்படி நிறைய சொல்லுவாங்க. பட் ஆனா உங்களுக்கு அப்படி இருக்கவே இருக்காது. உங்களுக்கு ஹாப்பினஸ், அதாவது புரிதல் தன்மைய கொஞ்சம் கொஞ்சமா, நான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மண்டை சூடாய் எது தெரிஞ்சு பேசிவிட்டு ஐயைய அவசரப்பட்டு பேசிட்டோமோ அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. பொதுவா கடகத்தோட குணமே எப்படின்னா அன்பா இருக்கிறது தான். அத இந்த நேரத்துல அந்த அன்பு கொஞ்சம் இதாயிரும், எவாப்ரேஷன் ஆயிரும். இப்ப சந்திரன் வந்து ராசியில இருக்கிறதுனால கடகராசிங்கிறோம், அதுல சூரியன் போகும்போது அது அஸ்தமிக்கிற மாதிரிதான். அப்ப மனம் வந்து கொஞ்சம் வந்து குழப்பத்துல, அதாவது ஃபர்ஸ்ட் திட்டுவீங்க, அப்புறம் நீங்களே அவசரப்பட்டு திட்டிட்டோமோ அப்படின்னு உங்களை நீங்களே கன்ஃபியூஸ் பண்ணிக்குவீங்க. இன்னொன்னு சொல்ல போனா இந்த மாதம் முழுக்க முழுக்க இறை வழிபாட்டுல நீங்க போறது திருப்தியை கொடுக்கும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இப்ப நிறைய பேர் சமயபுரத்துக்கு மாலை போட்டு போவாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் மேல்மருவத்தூருக்கு போவாங்க. அந்த மாதிரி நீங்க மாலை போட்டு போறது நல்லது இந்த நேரத்துல. அதே மாதிரி இந்த இறை வழிபாடுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா சகல விதத்தை ஏற்றத்தை கொடுக்கும். 12ல இருக்கிற குரு பகவானால் எந்த பாதிப்பும் வராது, எல்லாமே சாதகமான தன்மையில இருக்கும். வழக்கு சார்ந்த அமைப்புல இருக்கிற கடகராசினர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல உங்களுக்கு சாதகமற்ற தீர்ப்பு வர்ற மாதிரிதான் சூழ்நிலை இருக்கும். இந்த நேரத்துல கேஸுக்கு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வருதுன்னா உங்களுக்கு சாதகமா இருக்கும்னு எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவானும் 8இல் இருக்கிற ராகு பகவானும் முழுக்க முழுக்க பாதகத்தன்மையை கொடுப்பாங்க. அதே மாதிரி ராசியில சூரிய பகவான் வர்றது உங்க மனசை சங்கடத்தான் படுத்துமே ஒழிய, அதாவது ஒண்ணு நீங்க பலரை சங்கடப்படுத்தணும், இல்ல உங்க மனசு சங்கடப்படணும் அப்படிங்கிற வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல சங்கடப்படுத்தும். ஓகேவா, அப்படிதான் சொல்லணும். அதே மாதிரி வீடு வாகனம் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் எல்லாமே ஒரு பேலன்ஸ்ட் இல்லாம இம்பேலன்ஸ்டா இருப்பீங்க. ஒரு நிலையற்ற தன்மையிலே ஒரு, அது என்னன்னா, ஒரு இப்ப உதாரணத்துக்கு சொந்த வீடு இருக்கவங்களே ஒரு அச்சத்துல இருப்பீங்க. யாரும் அப்படி வந்துருமோ, இப்படி அம்மா வீட்டு இப்படி செலவு வந்துருமோ, அப்படி செலவு வந்துருமோ, அதாவது ஒரு பேலன்ஸ்டு ஃபீல்ட்ல இருக்காம, செக்யூர்டு ஃபீல்ட்ல இருக்காம இம்பேலன்ஸ்ல இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ப்ரொடக்டிவா இருக்கிறதுக்கு யோசிப்பீங்க. உங்களுக்கு எல்லாரும் பக்கபலமா இருக்கணும்னு நினைப்பாங்க, ஆனா நீங்க அவங்கள புரிஞ்சுக்க மாட்டீங்க அப்படிங்கிறதுதான் உண்மை. குழந்தைகள் சார்ந்த அமைப்புல இந்த நேரத்துல செவ்வாய் 5ஆம் அதிபதி செவ்வாயோட கேது இணைவதால் மருத்துவ செலவு ஏற்படும் குழந்தைகளுக்கு. இன்னும் குறிப்பா சொல்ல போனா வீண் விரயங்கள், இப்ப எக்ஸாம்க்கு படிக்கிறவங்க இருக்க, இப்ப குழந்தைகள் வந்து உங்க கடகராசி குழந்தைகள் எக்ஸாம்க்கு படிக்கிறாங்கன்னா எனக்கு இந்த மாதிரி டியூஷன் போகணும், அந்த மாதிரி டியூஷன் போகணுமாங்க. நீங்களும் அந்த செலவை வாலண்டியரா செய்வீங்க. இதுதான் மருத்துவ செலவு. இல்ல வேற ஏதாவது பார்த்தோம்னா இன்ப சுற்றுலா, வெளிநாடு டூரிஸ்ட் போறேன், அப்படி போறேன், கொடைக்கானல் போறேன், குற்றாலம் போறேன் அப்படிங்கிற மாதிரி உள்ள கான்செப்ட்ல இந்த நேரத்துல அதிக செலவு பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல நீங்களுமே பயணம் செய்யறதுக்கு தயங்க மாட்டீங்க. ஏன்னா 4ஆம் அதிபதி சுக்கிரன் 11ஆம் இடத்துல ஆட்சி பலத்துல இருக்கும் போதுல இன்ப சுற்றுலா, 11ஆம் இடங்கிறது ஆசைகளை நிறைவேற்றுகிறது. அப்ப ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளும் சுற்றுலாவை நீங்கள் தைரியமா செய்வீங்க. ராசியில புதன் பகவான் வக்ரமாகி அஸ்தமனமும் ஆவாரு. சோ இந்த அமைப்பானது டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்பு, இளைய சகோதரன் சார்ந்த அமைப்புல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மொபைல்லாம் கீழே விழுந்து உடையிற மாதிரியோ இல்ல டெம்பர் கிளாஸ் மாத்துற மாதிரியோ சூழ்நிலை கூட வரலாம், அதெல்லாம் பாத்துக்கோங்க. அதே மாதிரி மொபைலை யாரை நம்பியும் கொடுக்காதீங்க, அதனால கூட உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வீண் விரயங்கள், தேவையற்ற செலவுகள், அலைச்சல்கள், எதுக்கு தெரிஞ்சலைறோம்னே தெரியாம அலைவீங்க. தேவையற்ற பயணங்களை நீங்க குறைச்சிக்கிட்டாவே எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த பயணம் போறோம், அந்த பயணம் நமக்கு பிளஸ் இல்லைங்கும் போது நம்ம ஒதுங்கி இருக்கிறது தானே நல்லது. அதே மாதிரி இதயம் சம்பந்தப்பட்ட நோயாளிகளாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் வந்து உடல்நிலையை கவனமா பார்த்துக்கணும். கொழுப்பு சம்பந்தப்பட்ட உணவுகளை தவிர்த்துக்கணும். அதே மாதிரி அலைச்சலினால் முதுகு தண்டுவடம் பாதிப்பு, முதுகு பேக் பெயின் வாங்கல்ல, அந்த பேக் பெயின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரலாம். அதே மாதிரி உணவு செரிமான கோளாறு, அதனால கூட இதயம் சம்பந்த பாதிப்புகள். ஏன்னா இதயம் பாதிக்கிறதுனால மூணே மூணு விஷயம் தான், அலைச்சலால இல்லாட்டி உணவு செரிக்காதனால அந்த கொழுப்பு, கெட்ட கொழுப்புகள் தேங்கி இருக்கிறதுனால வருது. ஸோ புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இந்த நேரத்துல உங்களோட டயட்டை கரெக்டா மெயின்டைன் பண்ணுங்க. டயட்டை மெயின்டைன் பண்ணாலும் உடல்நிலை சார்ந்த அமைப்புகள் பாதிப்புக்கு உள்ளாங்கிறது மாற்று கருத்தே இல்லை. அதே மாதிரி அரசு அதிகாரிகளாக இருக்கும் பட்சத்தில் மேலதிகாரிகளும் கொஞ்சம் கவனமா இருக்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இல்லாட்டி அவங்களோட வீண் வாக்குவாதத்தால அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு மனஸ்தாபம் இருக்குமே ஒழிய அதனால பெரிய பாதிப்புகள் எதுக்கும் இருக்காது. ஆனா மனஸ்தாபம் ஏற்படுறது இயல்புதான். பெரிய மேலதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்புல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா மூணாம் அதிபதினு சொல்லப்படுற புதன் பகவான் வக்ரமாயி அஸ்தமனமாயி ராசியிலே போறனால உங்களுக்கே மாமன் மச்சான் உறவு சார்ந்த அமைப்பிலே கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். அதையுமே கொஞ்சம் என்ன அப்படிங்கிறத பார்த்து சரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரக்கார குழந்தைகள் படிப்பு சார்ந்த அமைப்புகள் கொஞ்சம் பாதிப்புக்குள்ளாகும். ஏன்னா புதன் அஸ்தமன ராசியிலே வக்ரமாயி அஸ்தமனம் ஆகுதுல்ல, அந்த அமைப்பு படிப்பு சார்ந்த அமைப்புல கொஞ்சம் பாதிப்பாகும். சோ இந்த விஷயங்கள் படிப்பு சார்ந்த விஷயங்களை நீங்க சிந்தனை பண்ண வேண்டாம். படிப்புக்கு ப்ராஜெக்ட் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் யோசிப்பீங்க. அந்த அமைப்புகள் செலவு பண்ற மாதிரி இருக்கிறது கொஞ்சம் கவனமா பண்ணுங்க. அவசரப்பட்டு ஒண்ணுமே பிரயோஜனப்படாத ஒரு விஷயத்துக்கு நீங்க செலவு பண்றதே வேஸ்ட்டுங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். அதே மாதிரி மேற்படிப்புன்னு சொல்லப்படுற இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட படிப்பு, டாக்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கிறவங்களுக்கு படிப்புல நாட்டம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பண்ணிக்கோங்க. மற்றபடி புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு குறையும் இல்லை. அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்கள் இத்தனை நாள் வேலை இல்லாதவர்களுக்கு கூட இந்த நேரத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதாவது ரொம்ப நாளா நான் வேலை இல்லாம சும்மா ஊர் சுத்திக்கிட்டு இருக்கேன் சார், எனக்கு எதுவும் வேலை கிடைக்குமா சார்னா நிச்சயம் கிடைக்கும். IT sector சார்ந்த துறையில நிச்சயம் வேலை கிடைக்கும். அதே மாதிரி சினிமால சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்துல நிறைய ஃபிளாப் ஆவீங்க. ஃபிளாப் ஆவீங்கன்னா என்ன, வாய்ப்புகள் கிடைக்கிற வாய்ப்புல இழந்துட்டு உட்கார்ந்துருப்பீங்க, இல்லாட்டி வாய்ப்புகள் வரலேன்னு நினைச்சு புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி அடகு கடை வச்சிருக்கவங்க, நகைக்கடை வச்சிருக்கவங்க, துணிக்கடை வச்சிருக்கவங்க எல்லாம் இந்த நேரத்துல கடன் சார்ந்த அமைப்புகள்ல பாதிப்புக்கு உண்டாகுவீங்க பூச நட்சத்திரக்காரர்கள். அழகை பெரிதும் விரும்புவார்கள், தேவையற்ற ஆபத்துகளை தேடி போவீர்கள். அப்ப யார் அழகை விரும்புவா? பெண்களா இருக்கும் பட்சத்தில் பியூட்டி பார்லர் போவீங்க, அங்கேதான் உங்களுக்கு பிரச்சனை வருங்கிறேன். அதே மாதிரி ஆண்களா இருக்கும் பட்சத்தில் அழகுங்கிறத எதை தேடுவீங்க? பெண்களை தான் தேடுவீங்க. அப்படிங்கும் போதுல என்ன ஆகும்? சோ அந்த விஷயங்களால ஒரு பாதிப்பு நிகழும் அப்படிங்கிறத கவனமா பண்ணிக்கணும். யாருக்கிட்டையும் ரொம்ப பேச்சுவார்த்தை வச்சுக்க கூடாது. பேச்சுவார்த்தையால பல பிரச்சனைகளுக்கு ஆளாக போற ராசி நட்சத்திரக்காரர்கள்ல நீங்க பூச நட்சத்திரக்காரர்கள் தான். ரெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய்க்கு அது பலமா யாருக்கு எழுதும்னா இயங்கும்னா உங்களுக்கு தான். அதுவும் குறிப்பா எட்டாம் இடத்துல இருக்கிற ராகு வழக்கு சார்ந்த அமைப்புகள்லாம் ரொம்ப டேஞ்சரா இருக்கும். லாயர்ஸா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு எந்த கேஸையும் நீங்க அட்டன் பண்ணாதீங்க. நீங்க கேசஸ் அட்டன் பண்ணாம இருந்தாவே நல்லா இருப்பீங்க. இல்ல சார் நான் அட்டன் பண்றேன், என் பொழப்பையா தானே, நீ என்ன ரொம்ப தெரிஞ்சவனா அப்படின்னு என்னை கேக்குறீங்களா? நான் பிராக்டிக்கலா பாசிட்டிவா இந்த ஜாதக ரீதியா என்ன பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். ஆனா அதை தாண்டி உங்க பொழப்பு அதை பார்க்கணும் அப்படிங்கும் போதுல அதை எப்படி நைஸான வார்த்தைகள், எல்லாருக்குமே இனிமையான வார்த்தைகளும் இருக்கு, அந்த இனிமையான வார்த்தைகளை போட்டு பயன்படுத்தினீங்கன்னா நல்லா இருக்கும். இனிமையான வார்த்தையை பயன்படுத்தலாட்டி என்ன ஆகும்? அது தேவையற்ற சங்கடங்களை உருவாக்கும். அது என்னங்கிறத நீங்க கொஞ்சம் பாத்துக்கோங்க, சரிங்களா? இதை தவிர மற்ற எல்லாமே வேலை சார்ந்த அமைப்புகள் தான் பெஸ்டா இருக்கு. தொழில் சார்ந்த அமைப்புகள் பத்தி இப்ப ரொம்ப பேச விரும்பல. காரணம் என்னன்னா இந்த நேரத்துல தொழில் சார்ந்த அமைப்பு 10ஆம் அதிபதி செவ்வாய் கேதுவோட இணையறதுனால தேவையற்ற அலைச்சல், ஏமாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். கொஞ்சம் கவனமா இருங்க, சரியா? அடுத்தது கேட்டை ஆயிலிய நட்சத்திரக்காரர்கள். ஆயிலிய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லா அமைப்புமே நல்லா இருக்கு. எங்கே கவனமா இருக்கணும்னா உங்களோட உடல் ரீதியான அமைப்பு தான். புதன் வக்ரமாயி ராசியிலே அஸ்தமனமாகிறார். அப்படிங்கும் போதுல என்ன ஆகும்? உங்க நட்சத்திராதிபதி ராசியிலே வக்ரம் பெற்ற அஸ்தமனமாகும் போதுல உங்களை யாராவது ஒருத்தர் காஷித், அதாவது புரளி பேசுதல், யாராவது ஒருத்தர் தப்பான புரளியை உங்களை பத்தி பேசி தேவையில்லாத விஷயங்கள்லாம் கிளப்பி விட்டு உங்களை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்க்கணும். அதே மாதிரி ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவானின் சஞ்சாரமானது உங்களுக்கு தேவையற்ற பாதிப்புகளை கொடுக்கும். தொழில் சார்ந்த அமைப்புல, வியாபாரம் சார்ந்த அமைப்புல, வேலை பார்க்குற இடத்துல எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். என்ன சொல்ல போனா உங்களுக்கு அட்வைஸ் பண்றேங்கிற பேர்ல தான் எல்லாமே குழப்புவாங்க. நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்தா கூட நல்லா இருக்கும். அட்வைஸ் பண்றேன், இப்படி பண்றேன், அப்படி பண்றேன், அப்படி தூக்கி விடுறேன், இப்படி தூக்கி விடுறேன் எல்லாம் சொல்லுவாங்க. பிராக்டிக்கலா நீங்க தான் அந்த இடத்துல இருந்து பாக்குறீங்க. சோ அந்த வேலையை பார்க்கும் போதுல லாபமா நட்டமான்னு உங்களுக்கு தான் தெரியுமே ஒழிய வேற யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி கொழுப்பு சம்பந்தப்பட்ட அமைப்பு, பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சொன்ன மாதிரியே உங்களுக்கும் கொழுப்பு சம்பந்தப்பட்ட அமைப்பால பாதிப்பு வருது. லிவர் ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்கிறவங்க ட்ரிங்க்ஸ் பழக்கத்தை குறைச்சிக்கோங்க. என்னடா இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. காரணம் என்ன, 8ல ராகு 12ல குரு, லிவர் சம்பந்தப்பட்ட அமைப்பை சுத்தமாவே நொறுக்கிறோம், க்ளோஸ் பண்ணிரும். அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அடிக்கடி தேவையற்ற உணவுகளை சாப்பிட்டு வயிறு அஜீரண கோளாறு ஏற்படுத்தும். லிவரு, வயிறு சார்ந்த அமைப்பு, கொழுப்பு சார்ந்த அமைப்பு தான் உங்களுக்கு பிரச்சனை. ஸோ இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னாவே போதுமானது. மற்ற எல்லாமே நல்லா இருக்கும். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.